என்ன விசில் சத்தம், என்ன பேர்டு சத்தம். என் டி ராமராவ். ஆஹா, எங்கள் லத்தேரி பாபா.
யோ யோ யோ, கொனக்காயிர பிடிச்சி இழுத்துறாயா, கொனக்காயிர பிடிச்சி இழுத்துறாயா, கொனக்காயிர பிடிச்சி இழுத்துறாந்திரியா, கொனக்காயிர பிடிச்சி இழுத்துறாந்திரியா. நீ நீ விடு, நீ விடு, நீ விடு. நோ புல்லுலாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கண்ணா. டைட் பண்ணிக்கோ, டைட் பண்ணிக்கோ.
நோ நோ தலா இரு இரு வாஹா.
தெரிந்தல ஈத்தல. வார புச்சி தல ஒண்ணு ஆகுதா?
ஏய்
ஏய் ஏய் ஆஹா, நீ தலாண்டி வராத, அது கம்முன்னு இருக்காது. மூக்கங்க எல்லாம் ஒருத்தர்
அவனுக்கு தெரியும் தெரியாது போன்.
இல்ல வந்துருவாங்க.
ஆதார் கிளிப் எடுறா முதல்ல.
காவிரி கிளிப் எடுத்து மூஞ்சி குத்தினா நான் காவிரி எடுக்க முடியும். அதான் எங்க பிடி கொடுத்தியா?
அழகு கிளிப் எடுத்தாதான் மாதம் நிற்கும்.
பார்த்து கொம்பு கிம்பு பட போகுது, பார்த்து இரு.
ஏய்
அது மாதிரி இரு இரு இரு, கொஞ்ச நேரம் இரு, அப்படியே இருக்கடா.
நான் சைடு பிடிக்கிறேன்.
குச்சி நீ முண்டு குத்து போறியா? குச்சி வச்சு நீ தாங்க மாட்டியா?
கை புடிச்சு
கை கைதான் இது குமார் நீ அடிச்சுட்டு போறதுக்கு உனக்கு தான் ஆபத்து, எங்களுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை.
சரி சரி
பலன் நீ தான் அனுபவிப்ப.
பாத்துண்ணா.
ஏய் கம்முனு. ஏய்
ஓ பாத்துங்க பாத்துங்க.
ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே வந்துச்சான்.
ஃபர்ஸ்ட் இந்த அந்த மாட்டை தான் பிடிச்சேன்.
எப்படின்னாக்கா அது இது ஆகுதா
ஃபர்ஸ்ட் நான் இந்த மாட்டை தான் பிடிச்சேன்.
எகுரும் அப்புறமா. நீ போத்தல, நீ பொறுமையா போத்தல, பார்த்து குச்சியும் இரு
வராங்களா பாருங்க.
பார்த்துரு.
ப்ரோ அப்படியே முகம் இது முக்குடிச்சுமா பிடிச்சி ப்ரோ. அப்படியே பிடிச்சி ப்ரோ. அப்படியே தூக்கு ப்ரோ.
பிடிக்க கூடாது.
காலை கிளிப் எடுக்கணும்.
மூக்காங்க ராவல சொல்ல பிடி விடு. அந்த கயிறு விடு, இல்லைனா இந்த கயிறு விடு, பிஸ் கயிறு விடு.
முகம் எல்லாம் பிடிக்க முடியாது. காலை கிளிப் ஏற்றா தான்.
என்ன என்ன
இல்ல பிஸ் கயிறு ஒன்று
அப்படியே மூக்குல.
ஏய்
காலை கிளிப் ஏற்றா தான் மெயினு. முகம் எல்லாம் பிடிக்க முடியாது.
பிஸ் கயிறு டவுலா போடு. மரத்தில் மரத்து
யோ அப்படியா?
இஷ்டு பண்ணாங்க இஷ்டு பண்ணாங்க.
இஸ்து தள்ளந்தல பாத்துக்கோ. ஏய்
ஓ பாத்தியா மாடு அடிபாடு போகுது. ஏரியா கொஞ்ச நேரம்
இரு கொண்டாட
கொண்டாருன்னு கொண்டா ஒண்ணு
இரு இரு, நீங்க எதை பண்ண
கரெக்டா அமுத்தடியா.
கில்புண்ணா.
ஏய் கம்முண்டா
இரு அவர் வந்தார், அவர் வந்தாரு, அவர் குடிச்சாரு.
தப்புல அதுஜா.
யாரோ ரன்னிங்ல விட்டு வந்துட்டாங்க.
யோ எந்தனா
ஏய் என்ன கம்முன் ரே. ஏய் ஏய் கரியா.
யோ ப்ளூ சார் வந்துரு வந்துரு, அவர் வந்தார், அவர் குடிச்சாரு. வாயா
ஏய் இரா கயிறு கிரி அத்துக்கு போதியா?
ஏடா ஏன்னா டேய்
நீ வாடா தலை வாரம் வந்துறியா? யோ
ஆ ஆ ஆ ஆ ஏய் இரா இரா கரிமாரா. ஏய் கரியா. ஏய் உண்டு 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 கம்முண்டு. ஏய் இந்தி பாத்த கம்முண்டு.
ஏய் இரு, யாரும் போகாதீங்க, கொஞ்சம் நேரம்.
ஏய் இந்தி பாத்த கம்முண்டு.
நோ, அவர் கூட ஒருத்தர் போய் கவர் பண்ணணும்.
கரியா கம்முண்டு இந்தி பாத்த. வா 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 வா.
சரி
ஏய் கரிமாரா கம்முண்டு.
அரையில கிளிப்பே
ஏய் கரியா கம்முண்டு.
கயிறு அவர் வீட்டு கொடு.
ஏய் நைனா கம்முண்டு. ஏய் கரிமாரா இந்தி பாத்த கம்முண்டு. வா வா வா.
கம்முனு பாத்து.
ஏய் அப்பு கம்முண்டு.
ஆமா சரி.
கரியா கம்முண்டு வா. ஏய் கரியா கம்முண்டு.
என்ன பேரு?
ஏய் அப்பா.
அவர் வாழ நீ போத்தல.
ஏய் அப்பு கம்முண்டு. ஏய் கரியா கம்முண்டு.
பை இரு பை, ஒரே செகண்ட் இரு.
காதலுக்கு கிளிப் ஏய் கரியா கம்முண்டு.
எடுக்கு அரையில தருகிறேன் இரு.
ஏய் பாத்து பாத்து. ஆ விடு.
இதா பாரு. ஏய் இரு அந்த கிளிப்பு போடுங்க. அப்ப கம்முண்டு.
கிளிப் போடுறாங்க.
அப்ப கம்முண்டு. ஏன் சரி.
அவர் ரீடிங் நிறுத்தத்தை இது பண்ணிட்டு அதை நோட்டாங்க.
ஏய் கம்முன்றா. ஏய் இந்தி பாத்த கம்முண்டு.
கரெக்டாக 40 கிட்ட ரீடிங் 40.
சரி கம்முண்டு கம்முண்டு.
ஆ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டு போய்
பாய் அந்த கயிறு விட அந்த பிசு கயிறு விடுங்க.
அஞ்சு தான் இருந்தது, அஞ்சு கிலோ இருந்தது.
சரி அங்கே தீவனம் போட எடுத்தீங்க.
இல்லை இல்லை,
7 கிலோ இருந்தது.
அப்ப கம்முனு.
டபுளாக போட்டதில்ல கயிறு.
அது எது?
ஏய் அப்ப கம்முனு.
இது இந்த இது பண்ணுறதா?
ஏய் கரிமாரா கம்முனு இந்தி பார்த்தோம்.
அங்கே கீழே இது மாட்டினுக்குது. ஆ இப்படி எடுத்துக்கோ.
ஏய் இருப்பா நேரில் வராத தள்ளிற தொலை பாப்பா யார் பாத்தியா? ஏய் அப்ப கம்முனு. ஏய் கரியா கம்முனு. கம்முனு. இரு இரு வரேன் வரேன். அப்ப கம்முனு.
ஏன் முகம் ஒரு
ஆ சரி கம்முனு கம்முனு கம்முனு.
ஆகாசனா மூக்காங்க
ஏய் இந்தி பார்த்தா கம்முனு. கம்முனு
இருப்பா அவர் ஒண்ணுக்கு
கம்முனு. சரி கம்முனு. எப்படி உள்ள போடலாமா வெளியே போடலாமா?
உள்ள போட்டு
உள்ள போடுறதில்ல, உள்ள போட்டுரு, உள்ள போடுறதில்ல.
ஒரே முட்டை உள்ள போட்டுருந்தா
இப்போ இங்க என்ன காதுனே தெரியலையா?
காது மொத்தம் அறையில் ஒன்னே ஒன்று காலில் இதெல்லாம் ரெண்டு காதுல மொத்தம் ஒன்பது கிளிப்பு.
ஏய் அப்போ கம்முனு. ஏய் கரியா கம்முனு கம்முனு கம்முனு.
வந்துருச்சு பண்ணா.
எனக்கு எவ்வளோ கொடுத்தா போட்டு வரணும்.
யார் தாண்டா?
ஏய்
ஹலோ சொல்றா. ஃபர்ஸ்ட் வந்து பிரச்சனை தெரியுமா? அப்படியே.
அதுலயே வந்து.
இது எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்னேன். ம்.
போட்டு.